இந்த பிசாசுகளிடம் நான் அகப்பட்டு கொண்டு விட்டேனே. அந்த கனவை நினைத்தால் மிக்க பயங்கரமான சூழலுக்கு மத்தியில் விபூதி ருத்ராட்சம் தரித்த சிவயோகியாக காணப்பட்டார். போர்க்களத்தில் உயிர் துறக்கும்படி நேரிட்டால். செம்பியன் வளவன் தன்னுடைய மகளை அணைச்சுக்கிட்டு, அம்மா, கண்ட கனவு எல்லாம் எப்பவுமே பலிக்கிறது கிடையாது. சில சமயம் பலிக்கும். கனவுகளுடைய உண்மை கருத்தை கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் நீ கண்ட கனவு சொல்லு. எனக்கு தெரிஞ்ச சொப்பன சாஸ்திரத்தை அனுசரிச்சு உன்னுடைய கனவு பலிக்குமா பலிக்காதான்னு பார்த்து சொல்லுறேன்னு சொன்னான். மகள் கண்டது ஏதாச்சும் துர்சொப்பனமா இருந்தா அதுக்கு ஏதாவது நல்ல அர்த்தம் கற்பனை செஞ்சு சொல்லி அவளுக்கு தைரியம் சொல்லிட்டு போகலான்னு செம்பியன் நினைச்சான். மங்கையர்க்கரசி உடனே, அப்பா, அந்த கனவை நினைத்தால் எனக்கு சந்தோஷமாயிருக்கிறது, பயமாகவும் இருக்கிறது. இதோ பாருங்கள், இப்போது கூட என் தேகமெல்லாம் சிலிர்த்திருப்பதை அப்படின்னு முன்கையில ஏற்பட்டிருந்த ரோம சிலிர்ப்பு சுட்டி காட்டிவிட்டு மேலும் சொன்னான். சில காலமாகவே என்னுடைய கனவில் அடிக்கடி ஒரு சுந்தரமான யவ்வன புருஷர் தோன்றி வருகிறார். அவர் என்னை அன்பு கனிந்த கண்களினால் அடிக்கடி பார்க்கிறார். வெளி உலகத்தில் அத்தகைய ஒருவரை நான் பார்த்ததே இல்லை. நமது மாமல்ல சக்கரவர்த்தியை காட்டிலும் அவருடைய முகம் களையானது. அவர் என்னை பார்க்கும் போதெல்லாம், நீ எனக்கு உரியவள் அல்லவா, ஏன் என்னோடு இன்னும் வந்து சேரவில்லை என்று கேட்பது போல தோன்றும். அப்போது என் நெஞ்சு படபடக்கும், உடம்பெல்லாம் பதறும். நேற்று நான் கண்ட கனவிலும் அந்த சுந்தர புருஷர் தோன்றினார். ஆனால் மிக்க பயங்கரமான சூழலுக்கு மத்தியில் அவரை நேற்றிரவு நான் கண்டேன். அவரை சுற்றிலும் 10-12 பிசாசுகள் அம்மணமாக நின்று ஏதோ கோரமான சப்தம் போட்டுக்கொண்டு கூத்தாடின. அந்த பிசாசுகள் ஒவ்வொன்றின் கையிலும் மயில் இறகு கத்தை ஒன்று இருந்தது. சில சமயம் அந்த பிசாசுகள் தங்கள் மத்தியில் நின்ற சுந்தர புருஷர் மீது மயில் கத்தைகளை வீசி அடிப்பது போல் தோன்றியது. அவர் பாவம், ஏதோ ஒரு தேக உபாதையினால் கஷ்டப்படுகிறவர் போல காணப்பட்டார். இதற்கு இடையில் அவர் என்னை பரிதாபமாக பார்த்து, இந்த பிசாசுகளிடம் நான் அகப்பட்டு கொண்டு விட்டேனே, என்னை நீ காப்பாற்ற மாட்டாயா என்று கேட்பது போல் இருந்தது. நான் உடனே திரும்பி ஓட்ட ஓட்டமாக ஓடினேன். எங்கே ஓடுகிறோம் என்ற நினைவே இன்றி நெடுந்தூரம் ஓடினேன். கடைசியாக ஒரு கோவில் தென்பட்டது. அதற்குள் பிரவேசித்தேன். கோவிலுக்குள் அப்போது யாரும் இல்லை. அம்பிகையின் சந்நிதியை அடைந்து முறையிட்டேன். தாயே, என் உள்ளம் கவர்ந்த புருஷரை நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று கதறினேன். குழந்தாய், பயப்படாதே, என் குமாரனை அனுப்புகிறேன். அவன் உன்னுடன் வந்து உன் விருப்பத்தை நிறைவேற்றுவான் என்று ஒரு அசரீரி பிறந்தது.
அசரீரி சொல்லி நின்றதோ இல்லையோ, அம்பிகை விக்கிரகத்தின் அருகில் திவ்யமோகன ரூபம் கொண்ட ஒரு பாலன் நின்றதை பார்த்தேன். என் குமாரனை அனுப்புகிறேன் என்று தேவி சொன்னபடியால் வள்ளிநாயகன்தான் வரப்போகிறார் என்று எண்ணினேன். ஆனால் அங்கே நின்ற பிள்ளையோ விபூதி ருத்ராட்சம் தரித்த சிவயோகியாக காணப்பட்டார். இனிமையும் சாந்தமும் நிறைந்த குரலில் அந்த பிள்ளை, தாயே, என்னுடன் வா, உன் நாயகனை காப்பாற்றித் தருகிறேன் என்றார். அந்த தெய்வீக குழந்தையின் திருவாயில் உன் நாயகன் என்ற வார்த்தைகள் வந்ததும் எனக்கு மெய் சிலிர்த்தது. உடனே உறக்கம் நீங்கி எழுந்துவிட்டேன். அந்த சுந்தர புருஷர் காப்பாற்றப்பட்டாரோ இல்லையோ என்ற சந்தேகத்தினால் இன்னமும் என் உள்ளம் துடித்துக் கொண்டிருக்கிறது. நான் கண்ட கனவின் பொருள் என்ன அப்பா? அதனால் எனக்கு ஏதேனும் தீமை விளையுமா அல்லது நன்மை ஏற்படுமா அப்படின்னு புதல்வி கேட்டு வாய் மூடுறதுக்கு முன்னாடியே கட்டாயம் நன்மைதான் ஏற்படும் அப்படின்னு செம்பியன் உறுதியா சொன்னான். சற்று நேரம் சிந்தனையில ஆழ்ந்திருந்து விட்டு அந்த சோழர் பெருந்தகை இன்னும் என்ன சொன்னார்னா, நீ கண்ட கனவு ஏதோ தெய்வீகமாக தோன்றுகிறது. உன் மனதுக்கிசைந்த சுந்தர மணவாளனை நீ இங்கேயே அடையப் போகிறாய். அப்படி நீ அடையும் மணாளனுக்கு ஏதோ பெரிய கஷ்டங்கள் நேரலாம் என்றும் நமது குலதெய்வமாகிய முருகப்பெருமானின் அருளால் அந்த கஷ்டங்கள் எல்லாம் நீங்கும் என்றும் உன்னுடைய கனவிலிருந்து ஊகித்து அறிகிறேன். என்னருமை மகளே, ஒரு விஷயத்தில் நீ உறுதியாக இருக்க வேண்டும். நான் இல்லாத சமயத்தில் உன்னை தேடி அதிர்ஷ்டம் வந்தால் அதை நீ வேண்டாம் என்று தள்ளாதே. ராஜகுலத்தில் பிறந்தவன் எவனாவது உன்னை கரம் பிடிக்க விரும்பினால் அப்படிப்பட்டவனை மணந்து கொள்ள இப்போதே உனக்கு நான் அனுமதி கொடுத்து விடுகிறேன். போர்க்களத்திலிருந்து நான் உயிரோடு திரும்பி வந்தால் உன்னையும் உன் மணாளனையும் பார்த்து ஆனந்த கண்ணீர் சொரிந்து ஆசிர்வதிப்பேன். ஒருவேளை போர்க்களத்தில் உயிர் துறக்கும்படி நேரிட்டால் ஆவி வடிவத்திலே திரும்பி வந்து உங்களை ஆசிர்வதித்துவிட்டு அப்புறம்தான் வீர சொர்க்கத்துக்கு போவேன். இப்படி சொன்னப்ப செம்பியன் வளவனுடைய கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையா பெருகுச்சு. மங்கையர்க்கரசியும் தந்தையுடைய விசால மார்புல முகத்தை பதித்து கொண்டு விம்முனா.